லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 வசனங்கள் 17 தொடக்கம் 24 முடியும் வரை. பின்னர் 72 பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து, ஆண்டவரே, உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர். அதற்கு அவர், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விழக்கண்டேன். பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பதை பற்றி மகிழ வேண்டாம். மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார். அந்நேரத்தில் இயேசு தூய ஆவியினால் பேருவகையடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீராம். தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை தந்தை யாரென்ற மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறினார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 72 சீடர்களும் தங்களுடைய பணியை நிறைவு செய்து சீடர்கள் இயேசுவிடம் வந்து சொல்லுகிற பொழுது இவ்வாறு சொல்லுகிறார்கள் பாருங்கள், பெரும் மகிழ்ச்சியுடன் திரும்பி வந்தார்கள் என்று. தங்களுடைய அந்த இறை ஆட்சிக்குரிய பணியை அவர்கள் செய்து திரும்பி வந்து எவ்வாறு தங்களுடைய பணி இருந்தது என்று இயேசுவிடம் அறிக்கையிடுகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய அறிக்கையிலே ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், மகிழ்ச்சியோடு திரும்பி வந்தார்கள் என்று. அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்பொழுது இயேசு ஆண்டவர் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். பேய்கள் உங்களுக்கு அடிபணிகின்றது என்று நீங்கள் சந்தோஷப்பட வேண்டாம், மகிழ்ச்சிப்பட வேண்டாம். ஆனால் உங்களுடைய பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பது பற்றி நீங்கள் மகிழுங்கள். அன்பார்ந்தவர்கள், இதனுடைய அர்த்தம் என்ன? நாங்கள் இறைவனுக்கு பணி செய்ய வருகிற பொழுது, நாங்கள் இறைவனுடைய அந்த பணியை தாழ்ச்சியான மனநிலையோடு நாங்கள் செய்கிற பொழுது, நேர்மையான இதய சுத்தியுடன் ஒரு காரியத்தை நாங்கள் செய்கிற பொழுது, எந்த விதமான பிரதிபலன்களையும் எதிர்பாராமல் ஆண்டவருக்குரிய பணியை ஆண்டவரின் மனநிலையோடு நாங்கள் செய்கிற பொழுது எங்களுக்கு இந்த உலகத்திலே கைமாறு கிடைக்காது, மாறாக விண் உலகத்திலே எங்களுக்கு கைமாறு கிடைக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகிறார்.
நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், பேருவகை கொள்ளுங்கள். காரணம், விண்ணுலகில் உங்களுக்கு கைமாறு மிகுதியாகும், உங்கள் பெயர்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காண பலர் ஆசைப்பட்டார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. ஆனால் நீங்கள் காண்கிறீர்கள். நீங்கள் கேட்கின்றவற்றை பலர் கேட்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. ஆகவே நீங்கள் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள். ஏனெனில் நீங்கள் என்னை காண்கிறீர்கள், என் வார்த்தையை கேட்கிறீர்கள் என்று அவர் அவர்களை மெச்சுகின்றார், பாராட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கையிலும் காலம் உள்ள பொழுதே நாங்கள் தூற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் அறிவிக்க வேண்டும். அந்த இறை வார்த்தையை நாங்கள் கேட்க வேண்டும். இவ்வாறாக நாங்கள் செய்கிற பொழுது இறைவனுடைய அந்த பணியை நாங்கள் செய்கிறவர்களாக, இறைவனுக்கு சாட்சி உள்ளவர்களாக, இறை வார்த்தையை எடுத்து சொல்லுகிறவர்களாக, இறைவனுடைய வார்த்தையை நாங்கள் வாழ்வாய் மாற்றுகிறவர்களாக மாறுகிற பொழுது நாங்களும் பேரு வகை கொள்ள வேண்டும். ஏனெனில் எங்கள் பெயர்களும் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கும். மன்றாடுவோமாக. நிலை வாழ்வு அளித்தருளும் இறையே போற்றி, நின் துணை வேண்டினோம் இறைவா போற்றி. அம்மையாய் அப்பனாய் வழி நடத்தும் இறையே போற்றி போற்றி. உம் பணிதனை செய்ய அழைத்தவரே போற்றி. வார்த்தையை வாழ்வாய் மாற்றி நின் பணிதனை செய்ய வரமருளும் இறையே. தொடங்கியிருக்கும் இப்புதிய மாதம் தனில் உம்மாசீர்வாதம் நிறைய செய்யும் இறையே. தீமை விலக்கி நன்மை செய்ய ஆற்றல் தாரும் இறையே. அம்மையே அப்பனே எம் இறையே. ஆமென்.